ஹாய், ஆக்சுவலி எங்கள் Roxy வந்து கன்சீவாக இருக்கா. அவளுக்கு வந்து இன்றைக்கி வந்து 63 டேஸ் ஆச்சு. பட் நாங்கள் எங்களுக்கு வந்து சொன்னது 60 டேஸ்லேயே வந்து பாப்பா பிறந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் 63 டேஸ் ஆகியும் வரலையா. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் இது டாக்டர்கிட்ட போய் கேட்கும்போது 64 டேஸ் வரைக்குமேவும் இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, டெலிவரி ஆகிடும்னு சொன்னாங்க. ஆனால் பாருங்கள், அது இன்னமும் பாப்பா வச்சு விளையாண்டுட்டு இருக்கா. குழந்தை பெற்றுக்க போகிற வயசில் வந்துட்டு பொம்மை வச்சு விளையாண்டுட்டு இருக்கா பாருங்களேன். அதை பிடுங்கிறதுக்கு ஒருத்தன் வருவான் பாருங்கள், குறுக்கால இந்த கௌசிக் வந்தான்னு. அவள் விளையாடிட்டு இருந்தா அதை பாருங்கள், அந்த மேக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டான் பாருங்கள். எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா அவள் வந்து பாவமாக பாப்பா எங்களை பார்த்துட்டு அதை வாங்கி கொடுங்க, ஏன்னா மேக்ஸ் ஏதாவது பண்ண நாங்கள் ஏதாவது திட்டுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவன் சின்ன குழந்தல்ல, அதனால அவனை ஏதாவது பண்ணால் திட்டுவோன்னு சொல்லிட்டு எங்களையே பாப்பா அதை வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்கன்னு. நாங்கள் கடைசி வரைக்கும் அதை வாங்கியே கொடுக்கல. ஃபைனலாக பாருங்கள், அவளே எடுத்துட்டா. அது என்னோடது, என்கிட்ட குடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவளே எடுத்துருவா அதை. அதுக்கப்புறம் மேக்ஸை பாருங்களேன், மேக்ஸோட ரியாக்ஷன் பாருங்களேன், என்னடா பறிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி பாப்பா. ரெண்டு பேரும் இப்படி தான் ஜாலியாக விளையாடிட்டே இருந்தாங்க. ஆனால் இது வந்து டெலிவரிக்கு மொதல் நாள் வரைக்கும் அவள் இப்படி விளையாடிட்டு இருந்தது. ரொம்ப பொசசிவ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா, இவன் ஏதாவது எடுத்தால் அவன் வந்து பறிக்கிறது, அவன் எடுத்தால் இவன் பறிக்கிறது, மாற்றி மாற்றி இப்படி தான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒத்துமையாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்தால் இது பண்ணுவாங்க, அடிச்சுக்க மாட்டாங்க. ஏதாவது அவங்க டாய் இவங்க எடுத்துட்டா கூட அடிச்சுக்க மாட்டாங்க. இப்படி தான் விளையாடிட்டு இருப்பாங்க பாருங்களேன். இது வந்து டெலிவரிக்கு மொதல் நாள் வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து மேடம்க்கு வந்து 64th டே நாங்கள் இன்றைக்கும் என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அதனால் நாங்கள் வந்து பால்கனியில் கட்டி போட்டிருந்தோம். ஸோ அங்கே வந்துட்டு கட்டி போட்டுருல, ஏன்னா மேக்ஸிமம் Roxyயை நாங்கள் கட்ட மாட்டோம். பால்கனியில் கட்டி போட்டிருந்தோம். ஒரு மாதிரி வியர்டாக பண்ண ஆரம்பிக்கவும் நாங்கள் அங்கே கட்டிட்டோம். இப்போ பாருங்களேன், ரொம்ப எனக்கே கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப ஒரு மாதிரி அவள் கஷ்டப்படுறாளோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நேரமாக அவள் வந்து ட்ரை பண்ணுறா. பட் எனக்கு சரி பக்கத்தில் இருந்தால் ஒரு வேளை ஏதாவது ஃபீல் பண்ணுவாளோ இல்லை போட மாட்டாளோன்னு நினச்சிட்டு அப்புறம் நான் தள்ளி போனதுக்கப்புறமா தான் அவள் இது பண்ண ஆரம்பித்தா.